வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் பிள்ளையானை காட்டிக் கொடுத்தது இவரா? அதிர்ச்சியில் பிள்ளையான் குழு உறுப்பினர்கள். விடுதலை புலிகளின் நகைகளை கொள்ளையடித்த பசில், காலம் கடந்து வெளிவரும் சாட்சியங்கள். அதிகரிக்கப்படும் அரச ஊழியர்களின் சம்பளம், அரசாங்கம் வெளியிட்ட நற்செய்தி. தமிழரசுடன் கொள்கை ரீதியாக இணக்கமில்லை, கஜேந்திரகுமார் எம்பி அறிவிப்பு. ஐநா கூட்டத்தில் கதறியழுத பாலஸ்தீன தூதர், மனதை உலுக்கிய உரை.
தொடர்பென விரிவான செய்திகள்.
பிள்ளையான் இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு பாரிய தேடுதல் வேட்டைகள் நடைபெறுகின்றன. பிள்ளையானின் 27 அலுவலக முன்னாள் பொறுப்பாளர்கள் விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள் அல்லது கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். பிள்ளையான் மேற்கொண்டதாக கூறப்படுகின்ற நீதிக்கு புறம்பான காரியங்கள் அத்தனையுமே பிள்ளையான் விவகாரத்தை விசாரணைகள் செய்து வருகின்ற புலனாய்வு பிரிவினருக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. பிள்ளையான் மற்றும் பிள்ளையான் குழுவின் அனைத்து சட்டவிரோத செயற்பாடுகள் பற்றி அரசு புலனாய்வாளர்களுக்கு தகவல்களை வழங்கிக் கொண்டிருப்பது பிள்ளையானுடைய நெருங்கிய சகா என்று தற்பொழுது அறிய கிடைக்கிறது. மட்டக்களப்பு ஓட்டை மாவடியைச் சேர்ந்த அந்த நபர் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை குற்றச்சாட்டின் கீழ் பிள்ளையானுடன் சிறைசாலையில் 5 வருடங்களாக இருந்ததுடன் பிள்ளையானுடன் இணைந்து பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டு வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலே இந்த விடயம் குறித்து அவர் பேசியுள்ளார். விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனை அடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்சவும் கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசி அவர் எடுத்துக் கொண்டார் என்பதாக. நான் ராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்று தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராஜபக்ஷ குடும்பத்தினர் 6 டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு அரச ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொடை பிரதேச செயலகத்தில் இன்று நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், அரச ஊழியர்கள் தங்கள் பணிகளை முறையாக செய்தால் நாடு வளர்ச்சியடையும். நாம் வேலை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அரசாங்கம் கொடுக்கும் வேலையை செய்தால் போதும். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம் என தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran மற்றும் தமிழ் தேசிய மக்கள் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமது ஆதரவை வழங்குவது தொடர்பாக இரு கட்சிகளும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். மக்களின் குறித்த ஆணையை மீறும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. இதனை செயற்படுத்துவதற்கான மிக முக்கியமான பொறிமுறை தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகள் கொள்கை ரீதியாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்து எதிர்காலத்தில் கூட்டாக செயற்படுவதே. மாறாக கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு மாறாக சபைகளில் ஆட்சி அமைப்பதை நோக்கமாக கொண்டிருப்பவர்களுக்கு நாங்கள் ஆதரவளிக்கப் போவதில்லை. கொள்கையை விட்டுக் கொடுத்து ஆட்சி அமைக்க வேண்டிய எமக்கு எந்த தேவையும் இல்லை. இதற்கு மாறாக குறித்த உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கட்சிகளுக்கு தவிசாளர் பதவியை பெற்றுக் கொள்வதற்கான ஆதரவு வழங்குவது என ஒருதலைபட்சமாகவே நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எவ்வாறாயினும் துரதிருஷ்டவசமாக இன்றைய சந்திப்பில் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பாலஸ்தீனிய தூதர் ஒருவர் கதறி அழுத விடயம் தற்போது சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. பாலஸ்தீனிய தூதர் ரியாத் மன்சூர் என்பவரே இவ்வாறு அழுதுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்தீனத்தின் காசா மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அங்குள்ள மக்கள் தொடர்ந்து வெளியேறி வருகின்றனர். சமீபத்தில் வெளியான தகவலின்படி உணவு மற்றும் மருந்துக்கு பற்றாக்குறை இருப்பதாகவும் உணவு வாகனங்கள் செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதி அளிக்க வேண்டும் என கூறப்பட்டது. உணவு வாகனங்கள் செல்லாவிட்டால் பல ஆயிரம் குழந்தைகள் இறக்க நேரிடும் என தகவல் வெளியானது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.